வணக்கம், Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Fiji pure group of companies, Tiruppur. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து வீட்டிலிருந்தே எளிதாக தொழில் செய்யும் வகையில் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அதுல வந்து மிக சிறப்பான ஒண்ணு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டை பிரித்தெடுக்கக்கூடிய தொழில். அந்த இயந்திரங்களை நம்ம சப்ளை பண்றோம். அதற்கு தேவையான துணி நமது நிறுவனமே கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குது. அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி அந்த பனியன் துணியை நூலாக மாற்றினால் கிலோ எண்பது ரூபாய்க்கு நம்ம பைபேக் எடுத்துக்கிறோம். இது ஒரு பத்தாண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் இந்த வியாபாரத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஐந்து மாடல்ல நம்ம வந்து இயந்திரங்களை கொடுக்கிறோம். இந்த பேசிக் மாடல் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் இருக்க மாடல் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய், ஹண்ட்ரட் பர்சன்ட் டஸ்ட் ஃப்ரீ தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய், ஒரு இயந்திரத்துல ரெண்டு பேர் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடியது ஒன்னேகால் லட்சம் ரூபாய், Fijitex mega twenty four dust free ஒன்றரை லட்சம் ரூபாய். இப்ப எலைட் அப்படிங்கிற ஒரு புதிய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம அறிமுகப்படுத்தணும். அது ஒன்றரை லட்சம் ரூபாய். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டன் வேஸ்டும் வரும். அந்த எலைட் மாடல் அப்படிங்கிறது நீங்களே எளிதாக சர்வீஸ் செய்யும் வகையில், அதாவது நீங்களே வந்து எந்த பிரச்சனைனாலும் ஈஸியா அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய வகையில அதை டிசைன் பண்ணிருக்கோம். இப்படி வந்து பொறுத்த வரைக்கும் இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட் பிரித்தெடுக்கக்கூடிய தொழிலை ஒரு சாதாரண தொழிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம இதை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து ஒரு விஸ்வரூப வெற்றியாகி ஒவ்வொரு நபரும் இயந்திரத்தை வாங்கி அந்த துணியை நம்ம இருந்து கலெக்ட் பண்ணி அந்த பிரிச்சு அந்தந்த பகுதியில வியாபாரம் பண்ணி குறைந்தபட்சம் மாசம் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. முடியாதவங்க அவங்க நம்ம கிட்ட பைபேக் கொடுக்குறாங்க. அந்த பைபேக் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சிறப்பா இன்னைக்கு வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது போலவே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, cone winding and tube winding இந்த ரெண்டும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி அப்படிங்கிறது நிறைய நம்ம இயந்திரங்களை நம்ம கொடுத்திருக்கிறோம். இப்போ ஒரு புதிய மாற்றமாக கான்ட்ராக்ட்ல அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறோம். அதாவது இயந்திரத்தை நீங்க எடுத்துட்டு போய் வச்சு நீங்க ஓட்டிக்கலாம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்றேன், உங்களுக்கு இயந்திரத்தை அனுப்பி வச்சிருவோம். அதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க கம்பெனி சொல்லக்கூடிய அளவுகளில் நூலை ஓட்டி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கிலோவிற்கு உங்களுக்கு வந்து அறுபத்தி மூணு ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும் வகையில் அந்த திட்டம் இருக்கும். அதனால இப்ப நிறைய இயந்திரங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம கான்ட்ராக்டுக்கு அப்படிங்கிறது கொடுக்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த டியூப் பைண்டிங் வந்து மிஷின்ஸ் வந்து முதல்ல நூத்தி எண்பது மீட்டர் அப்படிங்கறது ஓட்டி இருந்தோம். இப்போ இருக்கக்கூடிய ஆர்டர் எல்லாமே முந்நூறு மீட்டர் ஆயிரம் மீட்டர் அப்படிங்கிறதுனால கோன் வைண்டிங் போலவே எளிதாக இந்த தொழில் செய்ய முடியும். அதாவது அதுக்கு முன்னாடி நூத்தி எண்பது மீட்டர் அப்படிங்கிறது ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை டாப்பிங் வந்துட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிரம் மீட்டர் ஓடுறப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படிங்கிறது ஓடக்கூடிய லெவலுக்கு இது வந்து டைம் எடுக்கிறதுனால எளிதா கோன் வைண்டிங் போலவே இந்த தொழிலை நம்ம செய்யலாம். இது வந்து ஆயிரம் மீட்டர் முந்நூறு மீட்டர் இந்த அளவுகளில் வந்து புதிர்க்கும் நம்ம ஓட்டி கொடுக்குறோம். கிலோவுக்கு அறுபத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது லேபர் சார்ஜ். இது எல்லாமே கான்ட்ராக்ட். அதாவது நீங்க இயந்திரத்தை வாங்கிட்டு போய் வச்சு ஓட்டலாம். எப்போ உங்களால முடியல அப்படின்னு சொன்னாலும் இயந்திரத்தை கொடுத்துட்டு உங்களுக்குரிய தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதை பற்றி விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இது வந்து கூல் கிங் ஸ்விங் த்ரெட்டுக்கு தனி ஆபீஸ் இருக்குது. இது பெரியார் காலனி பஸ் ஸ்டாப்ல இருந்து டிடிபி மில் ரோடு உள்ள வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அங்க சொர்ணபுரி என்கிளேவ் எக்ஸ்டென்ஷன்ல நம்ம Coolking Threads and யான்ஸோட ஆபீஸ் இருக்கு. அங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இதை பற்றி விவரங்களை கேட்டு நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலை செய்யலாம். அடுத்தது அப்படிங்கறது பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் அப்படிங்கறத நம்ம கொடுத்திருந்தோம். இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் அப்படிங்கிறது அன்றாடம் நம்ம பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை எல்லாம் சேகரித்து அதை வந்து பொறுத்த வரைக்கும் இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக உடைச்சு கொடுத்தால் உங்களுக்கு கிலோவிற்கு எட்டு முதல் பதினைஞ்சு ரூபாய் வரை லாபம் கிடைக்கும் வகையில் இந்த தொழில் வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாடல் இயந்திரங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி இதெல்லாம் சிங்கிள் பேஸ்ல இயங்கக்கூடியது. அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு இதெல்லாம் வந்து பொதுவாக த்ரீ பேஸ்ல இயங்கக்கூடியது. அதனால சிறு தொழிற்சாலை அமைத்து தொழில் செய்பவர்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி, இருபது, இருபத்தஞ்சு ஹெச்பி பெரிய மிஷின் போட்டு பண்ணலாம். மாசம் வந்து ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிறது ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி மிஷினை போட்டு அப்படிங்கிறது நீங்க அந்த தொழில் செய்யலாம். இந்த இயந்திரங்கள்ல வந்து பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய Coolking eco recycling solutions அப்படிங்கிற கம்பெனி அப்படிங்கிறது இதை ரன் பண்றாங்க. இதனுடைய ஆபீஸ் அப்படிங்கிறது பி என் ரோட்ல கூத்தம்பாளையம் பிரிவுல நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும், அதுக்கு பக்கத்துல விநாயகபுரம், அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆபீஸ் இருக்கு. அங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா இதை பற்றிய லைவ் டெமோ பார்த்துட்டு இந்த இயந்திரத்தை நீங்க புக் பண்ணி எடுத்துக்கலாம். இது அன்றாடம் தூக்கி வீசப்படும் அந்த வேஸ்ட்ல இருந்து நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எளிதான தொழில், நஷ்டம் வராத தொழில், அனைவரும் செய்யக்கூடிய தொழில். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு நஷ்டமே வராது. அப்படிப்பட்ட ஒரு தொழில் வாய்ப்பு தான் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் சர்க்கிள். அடுத்தது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெகா ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது U P V C manufacturing, Coolking U P V C windows and doors. இது வந்து பொதுவாக நீங்க தொழிற்சாலை அமைத்து நீங்க தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சு முதல் முப்பது லட்சம் ரூபாய் வரை நீங்க வந்து முதலீடு செய்தால் இந்த தொழில் ஆரம்பிக்கலாம். இந்த தொழிற்சாலை அமைத்து நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னா நமது நிறுவனமே, அதாவது Coolking U P V C windows and doors நிறுவனமே அரசாங்க மானியத்துடன் கூடிய வங்கி கடனை உங்களுக்கு வாங்கி அந்த தொழிற்சாலையை அமைத்து கொடுக்கிறது. இதற்கு உங்களுடைய முதலீடா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தா போதும், மீதி இருக்கிற எல்லாமே அப்படிங்கிறது உங்களுக்கு வங்கி கடன் மூலம் நீங்க இந்த தொழிற்சாலையை அமைத்து பண்ணலாம். இதுல வந்து மாசம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் எளிதாக சம்பாதிக்கக்கூடிய வகையில் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு. இந்த தொழில் நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருபத்தி எட்டு பிரான்சைசி அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். மூணு பிரான்சைசி அப்படிங்கிறது இப்போ ஓபன் ஆக போது ப்ராசஸிங்ல இருக்கு. இது இல்லாம அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதே யூபிவிசி தொழிலை நம்ம ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் இதுல விற்பனை பிரிவாக மட்டும் மாற்றி, அதாவது ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு இருந்தால் நீங்கள் உங்கள் பகுதியில் நமது நிறுவனத்தின் விநியோகஸ்தராக மாறி அதன் மூலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம நிறுவனம் உருவாக்கி கொடுக்குது. அப்ப மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அந்த பகுதியில் அலுவலகம் அமைத்துக் கொடுப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வியாபாரத்திற்கு தேவையான அந்த சாம்பிள்ஸ் டிஸ்பிளே எல்லாம் பண்ணி கொடுக்கிறோம். உங்களுக்கு அதை எப்படி செய்யணும், எந்த மாதிரி ஆர்டர் எடுக்கணும், எப்படி கொட்டேஷன் கொடுக்கணும், எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், எப்படி பிக்ஸ் பண்ணுங்கிற பயிற்சி அளித்து உங்களுக்கு அந்த தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் இந்த தொழிலை உங்களால் செய்ய இயலவில்லை என்றால் நீங்கள் செலுத்திய முழு தொகையையும் நீங்க திரும்ப பெறலாம் என்ற உத்தரவாதத்துடன் கூடிய ஒரு கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம நிறுவனம் கொடுத்துட்டு இருக்கு. இது எல்லாத்த விட வெகு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் நமது இந்த குழுமத்தின் பிரான்சைசியா நீங்க வந்து உங்கள் மாவட்டத்தில் செயல்படலாம். அப்போ உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் எளிதாக இயந்திரங்களை பெறவும், அவர்களுக்கு ரா மெட்டீரியல் கிடைக்கவும், அவர்கள் தயாரித்த பொருளை நீங்கள் வாங்கி எங்களுக்கு ஒப்படைப்பதற்கு வசதியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு விநியோகஸ்தர் நியமனம் செய்யலாம் என்று முடிவு செய்துள்ளோம். பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் குறைந்தபட்சம் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும் வகையில் அந்த திட்டம் இருக்கும். அதனால இது பினான்சியல் பேக்ரவுண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்ய தகுதியானவர்கள், எது தொழில் தொடர்ந்து தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் அப்படிங்கிறது இந்த நிறுவனத்தின் விநியோகஸ்தரா நீங்க நியமனமானால் இயந்திரங்களை விற்பது, அதற்கு தேவையான ரா மெட்டீரியல் விற்பனை செய்வதற்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நீங்க டெமோ காட்டி அங்கேயே சேல்ஸ் பண்ணிடலாம் டைரக்டா அப்படிங்கிறது வந்து பொறுத்த நமது குழுமம் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் முறையில் தமிழகத்தினுடைய முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் விநியோகஸ்தரை நியமனம் செய்து அதன் மூலம் நம்ம வந்து பொறுத்த இந்த வியாபார வாய்ப்பை நம்ம அதிகப்படுத்துவதால் தேவையில்லாத குழப்பங்களும் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் சிறப்பாக கிடைக்கும் வகையிலும் இந்த திட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காக பத்து லட்சம் ரூபாய் முதலீட்டில் விநியோகஸ்தர்களை நம்ம வந்து அறிமுகப்படுத்தும். அப்போ நமது குழுமத்தின் விநியோகஸ்தராக நீங்கள் செயல்பட நினைத்தால் பத்து லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இயந்திரங்களும் ரா மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்கள் பகுதியில் அதை நீங்கள் விற்பனை செய்து அதன் மூலம் ஒரு லாபம் பெறலாம். ரா மெட்டீரியல் விற்பனை செய்வதன் மூலம் ஒரு லாபம் ஒரு லாபம் பெறலாம். நீங்க பினிஷ்டு கூட்ஸ் வாங்குறதுல ஒரு லாபம் பெறலாம். அப்போ மாசம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் லாபம் எளிதாக கிடைக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு வேற எந்த தொழில் வாய்ப்பும் இல்லை. ஒரு ஷோரூம் எல்லாம் எடுத்து அப்படிங்கிறது வந்து நீங்க நீ பண்ணனா பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி மாசம் ஒரு லட்சம் ரூபாய் லாபம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஆனால் நமது நிறுவனத்தின் விநியோகஸ்தராக நீங்க நியமனமானால் இந்த சின்ன சின்ன இயந்திரங்களை விற்பனை செய்வதன் மூலம் ஒரு பெரிய லாபத்தை அடைய முடியும். தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு இந்த ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணுவதன் மூலம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட லாபம் நிரந்தரமாக கிடைக்கும் வகையில் இந்த திட்டம் இருக்கும். இது எல்லாமே அப்படிங்கிறது ஒரு பத்தாண்டு கால வியாபார ஒப்பந்த அடிப்படையில் நம்ம இதை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால் முப்பத்தி நாலு ஆண்டு கால அனுபவம் உள்ள குழுமத்தோடு இணைந்து நீங்கள் தொழில் செய்ய விரும்பினால் நேரடியாக என்னை வந்து சந்தித்து இதை பற்றி விவரங்களை கேட்டறிந்து நீங்கள் இந்த தொழிலில் இணையலாம். தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளவர்கள் நேரடியாக என்னை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.